Udaiyar பாகம் மூன்று நூற்றி முப்பதாவது அத்தியாயம். இத்தோடு நாற்பது முறையாக விதவிதமாக தண்டித்து விட்டேன். அவனுக்கு எந்த பாடமும் முழுமையாக மனதுக்குள் தைக்கவில்லை. கோஷ்டியோடு சேர்ந்து உட்கார்ந்து வாயசைக்கின்றானே தவிர அவ்வப்போது நெஞ்சு நிமிர்த்தி எல்லாம் தெரிந்தது போல கம்பீரமாக நடக்கின்றானே தவிர உண்மையில் பாடத்தினுடைய சாரம் உள்ளுக்குள் போகவில்லை. இவனை பற்றி நினைத்தால் கவலையாக இருக்கிறது. திருவையாறு குளக்கரையில் அமர்ந்து கொண்டு ஒரு வயதான அந்தணர் நடுத்தர வயதுள்ள அந்தணரிடம் கவலைப்பட்டு கொண்டிருந்தார். அவனை மட்டும் குற்றம் சொல்லி புண்ணியம் இல்லை. இந்த ஊரின் அமைப்பு அப்படி ஆகிவிட்டது. ஆட்டமும் பாட்டமும் தெருக்கூத்தும் நாடகமும் இசையும் கவிதையும் தமிழ் தேவார பாடல்களும் விதம் விதமாக அவன் திசையை திருப்ப பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது அவன் மனம் ஒருமித்து வேத பாடத்தை எப்படி கற்கும்? தஞ்சை தொலைதூரத்தில் இருந்தாலாவது பரவாயில்லை. எட்டி பிடித்து ஓடினால் கால் நாழிகையில் இவர்கள் போய் தஞ்சைக்கு சேர்ந்து விடுகிறார்கள். வேண்டுமென்றே வேட்டியை உருவி தலையில் சுற்றி கொண்டு வெறும் கோமணத்தோடு பாதையில் நாற்பது ஐம்பது பேராய் சேர்ந்து கொண்டு தஞ்சை நோக்கி ஓடுகிறார்கள். வேளாளர்களும் மறவர்களும் பதறி இவர்கள் ஓடுவது பார்த்து எழுந்திருப்பது இவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறது. இங்கிருந்து கரந்தைக்கு போய் ஓய்வெடுத்து கொண்டு பிறகு வேட்டியை உடுத்தி மேல் துண்டு போர்த்தி நல்ல அமைதியான அந்தணர்கள் போல இந்த பிள்ளைகள் தஞ்சைக்கு நடக்கின்றார்கள். அரண்மனைக்கு எதிரே போய் ரிக்வேதமோ யஜுர்வேதமோ சொல்கிறார்கள். பிறகு எங்கேனும் மடத்தில் உணவு, பிறகு அங்கிருந்து ஆடல் பாடல் என்று தளிச்சேரி பெண்டுகளை வேடிக்கை பார்க்க கிளம்பி விடுகிறார்கள். இரவு முழுவதும் ஊர் சுற்றி பார்த்துவிட்டு விடியற் காலையில் வருகின்றார்கள். வந்து காலை ஜபம் செய்வது போல ஒரு ஏமாற்று வேலை செய்துவிட்டு கொல்லைப்புறத்து திண்ணையில் ஒரு வேட்டியை போர்த்தி தூங்குகிறார்கள். இரவு பார்த்த நாடகத்திலேயே மனம் மயங்கி கிடக்கிறது. தளிச்சேரி பெண்களின் உடம்பு அமைப்பிலேயே புத்தி கட்டுண்டு கிடக்கின்றது. எந்த பாடம் எப்படி ஞாபகம் வரும்? அதுதான் அதுதான் நீங்கள் சொல்லுவதுதான். இவனை உத்தேசித்து நான் இங்கிருந்து குடிபெயர்ந்து இன்னும் தள்ளி போய்விடலாமா என்று இருக்கின்றேன். எங்கே போவீர்கள்? குடந்தைக்கா? குடந்தையிலும் இந்த விதமான கூத்துகள்தான் நடந்து கொண்டிருக்கின்றன. தொண்டை நாட்டில் மட்டும்தான் இவை சற்று மட்டமாக இருக்கிறது. தொண்டை நாட்டிலிருந்து சோழ தேசத்திற்கு வரும் அந்தண சிறுவர்களையும் பார்த்தீர்களா? பத்து அல்லது பதினோரு அகவைதான் இரண்டு வேதமும் முழு மனப்பாடத்தோடு சொல்கின்றான். நிறைய அந்தணர்கள் உள்ள சபையில் அவனும் அமர்ந்து ஜடவாராயணம் செய்கின்றான், ஜாதகம் எழுதுகின்றான். மழை குறித்தும் தொலைந்த பொருட்கள் குறித்தும் பிரசன்னம் பார்க்கின்றான். நோய்க்கு மருந்து சொல்கின்றான். பதினோரு வயதிலேயே இந்த போடு போடுகின்றானே, முப்பது நாற்பது வயதில் எப்படி மின்னுவான் என்று நான் பிரமித்து போனேன். அவன் மட்டுமல்ல, அப்படியொரு ஐநூறு பையன்கள் தஞ்சையின் எல்லைக்குள் நேற்று வந்திருக்கின்றார்கள். தஞ்சைக்கு வந்துவிட்டான் அல்லவா, இனி அவர்கள் பாழாக போவது உறுதி. எழுதி வைத்து கொள்ளுங்கள். தொண்டை தேசத்து பையன்கள் பாழாக போக மாட்டார்கள் ஐயா. அவர்கள் வேலையில் கெட்டிக்காரர்கள். நீங்கள் சொல்வது போல வேறு எந்தவித கருத்து திசை மாறுதலும் இல்லாமல் மிக கம்பீரமாக கவனமாக பாடம் படித்து விட்டார்கள். இப்பொழுது பாடம் மனப்பாடமாகி விட்டது. எத்தனை தளிச்சேரி பெண்டுகள் வந்தாலும் என்ன விதமான நடவடிக்கைகளில் ஈடுபட்டாலும் அவன் களைய மாட்டான். மாறாய் மாட்டிக்கொண்ட பிறகும் மீண்டும் வந்துவிடுவான். இங்கேயுள்ள குழந்தைகளுக்கு மனம் செய்கின்ற பக்குவமே வரவில்லையே. மனம் செய்ய தெரியாதவன் அந்தணனாக இருக்க முடியுமா? மறதி உள்ளவன் வேதம் படிக்க இயலுமா? எனக்கு கவலையாக இருக்கிறது. மத்தியம வயது அந்தணர் சொல்ல வயதான அந்தணர் தலையசைத்தார்.
இன்றைக்கு சபை இருக்கிறது என்று நினைக்கின்றேன். ஆமாம், என்ன சபை! கூடி கூடி பேசுகிறார்கள். வெற்றிலை தட்டு வைத்தவுடன் பாய்ந்து களிப்பாக்குக்கும் வெற்றிலைக்கும் முட்டி மோதி சண்டை போடுகிறார்கள். வெறும் வெற்றிலை பாக்கு வைத்தால் போதுமா? தட்சணை எங்கே என்று ஒரு பிராமணன் கேட்கிறான். இவனுடைய பிரச்சனை பேசுவதற்கும் இவனுடைய சமூகம் அழைத்தால் இவனுக்கு தட்சணை தர வேண்டுமாம். எவ்வளவு கொழுப்பு பார்த்தீரா? வாங்கி பழக்கமாகிவிட்டது. தட்சணை இல்லாத தாம்பூலம் மீசை இல்லாத மறவன் போல. வேண்டாம், மறந்து போயும் மறவனை உபமானத்திற்காக கூட இழுக்காதீர்கள். ஏனோ அவர்கள் நம் மீது கோபமாக இருக்கின்றார்கள். மறவர்களா நம் மீது கோபமாக இருக்கிறார்கள்? எல்லோரும் தான். எல்லோரும் என்றால் யார்? அந்தணர் அல்லாத எல்லோரும் அந்தணரை பற்றி கோபமாகத்தான் இருக்கிறார்கள். ஒரு சுமூக இன்மை வெகு வேகமாக பரவி வருகிறது. நமது நிலத்து வேளாளன் அளக்கின்றான் அல்லவா? நெல்லெல்லாம் அளக்கின்றான். ஆனால் அதை கொடுப்பதில் முன்பு ஒரு பணிவும் அன்பும் இருந்தது. இப்பொழுது இல்லை. யாரிடம் பணிவும் அன்பும் இல்லை? இறுதியாக மத்தியம வயது அந்தணர் கேட்க, வயசாளி அந்தணர் நிமிர்ந்து பார்த்தார், சிரித்தார். உண்மை அந்தணர்களிடம் பணிவும் அன்பும் இல்லை. அதற்கு என்ன காரணம் என்று நினைக்கின்றீர்? மத்தியம வயது ஆள் வயதானவரிடம் கேட்டார். வயதானவர் ஆடாமல் அசையாமல் திருவையாறு கோயில் குளத்தின் நீர்ப்பரப்பை பார்த்து கொண்டிருந்தார். ஒரு மீன் துள்ளி அவரை பார்த்துவிட்டு உள்ளே போயிற்று. வயதானவர் மெல்ல திரும்பினார். எனக்கு புரிந்துவிட்டது. அந்தணர்கள் ஒரு பாதுகாப்பின்மையை உணர்ந்து இருக்கின்றார்கள். அதனால்தான் அவர்களிடம் இருந்து அன்பும் பாசமும் நகர்ந்து விட்டன. வேளாளர்களுக்கு பயிர் தொழில் பாதுகாப்பாக இருக்கின்றது. சத்திரியர்களுக்கு வாழ் பாதுகாப்பாக இருக்கின்றது. வணிகர்களுக்கு வணிகமும் மற்ற தொழில் ஜாதியினருக்கு அவர்கள் தொழிலும் பாதுகாப்பாக இருக்கிறது. நாம் வேதத்தை நம்பியிருக்கின்றோம்.
வேதம் சோறு போடுமா என்ற பயம் அந்தணர்களுக்கு வந்துவிட்டது. உங்கள் நம்பிக்கை இன்மைக்கு யார் பொறுப்பு? நீங்கள்தானே? மத்தியம வயதுடைய அந்தணர் கேட்டார். இல்லை ஐயா, அப்படி சொல்லாதீர். வேதத்தை ஆதரிக்க மாட்டேன் என்று அரசர்களும் வணிகர்களும் மற்றவர்களும் முடிவு செய்துவிட்டால் அந்தணர்கள் வாழ்க்கை திசை மாறும். இனிமேல் பயிர் தொழில் நடத்த வேண்டியது அவசியம் இல்லை. உலகமெங்கும் இருக்கின்ற மண்ணை தின்றால் போதும், பசி அடங்கிவிடும். கல்லை காய்ச்சி குடித்தால் போதும், வயது நிரம்பிவிடும் என்று ஒரு நிலை வந்தால் இந்த வேளாளர்கள் என்ன செய்வார்கள்? உடுத்த வேண்டிய அவசியமே இல்லையே என்று சொல்லிவிட்டால் துணி நெய்பவர்களுடைய வேலை என்ன? அவர்கள் பாதுகாப்பின்மை உணர மாட்டார்களா? என்ன செய்வது என்று திகைக்க மாட்டார்களா? அதுபோலத்தான் இதுவும். அந்தணனுடைய வேதம் மிக முக்கியமானது, முதன்மையானது. அதுதான் வாழ்க்கையை வழிநடத்தக்கூடிய ஒரே ஊன்றுகோல் என்று ஒரு காலம் இருந்தது. இப்பொழுது அந்த காலம் இல்லையோ என்று தோன்றுகிறது. அதாவது மற்ற ஜாதியினர் நம்முடைய வேதத்தை முக்கியமாக கருதவில்லை என்று சொல்கிறீர்கள் அல்லவா? ஆமாம், அதற்கு நீங்களும் காரணமாக இருக்கலாம் அல்லவா? அவர்களை மட்டும் குறை சொல்லி என்ன பயன்? எந்த விதத்தில் நான் காரணமாக இருக்க முடியும்? நான் சொல்கின்றேன், அந்தணர்கள் மீது நம்பிக்கை குறைந்துவிட்டது. யாருக்கு? சகலருக்கும். எதனால்? சமீபத்திய அரசியல் விஷயங்களால். என்ன சமீபத்திய அரசியல் விஷயம்? ரவிதாசன், பரமேஸ்வரன் அவர்கள் வாள் தரித்து, முதுகில் கேடயம் தரித்து, கால்களில் செருப்பு தரித்து, சுழல் தரித்து, கங்கணம் தரித்து, கேயூரம் மாட்டி அரசவை நடுவே சேனாதிபதி என கம்பீரமாக அமர்ந்து சோழ தேசத்தை காப்பேன் என்று சத்தியம் செய்து பிரம்மராயர்களுக்காக பதவி ஏற்றவர்கள். ஆனால் அந்த அந்தணன்தான் சோழ தேசத்தின் குலக்கொடியை வேரறுத்தவன் என்று ஜனங்களுக்கு எப்பொழுது தெரிந்ததோ அப்பொழுது அந்தணர்கள் மீது அவநம்பிக்கை வந்துவிட்டது. கொலையும் செய்வார்களா அந்தணர்கள் என்று கேள்வி வந்துவிட்டது. அது மட்டும் இல்லை, இப்படி செய்தவர்கள் என்னவெல்லாம் அதிகாரங்கள் செய்வார்கள் என்ற கோபம் வந்துவிட்டது. இரண்டு தனிநபர்களை வைத்து கொண்டா ஒரு பெரிய குலத்தை எடை போடுகிறாய்? பரதகண்டம் முழுமையும் பரவிய ஒரு கலாச்சாரத்தை நீ கேள்வி கேட்கிறாய்.
ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அந்தணர்கள் ஒன்றும் சோற்று பானை அல்ல, பதம் சொல்லி பிரிப்பதற்கு. துரோகிகளாக ரவிதாசன் பரமேஸ்வரன் என்று கல்லில் பொறித்து விட்டீர்கள். வேறு எந்த ஜாதியிலும் துரோகிகள் இல்லையோ? சத்திரியர்கள் காட்டிக் கொடுத்ததாய் சரித்திரம் இல்லையோ? நல்லவரும் கெட்டவரும் உலகத்தின் எல்லா குலத்திலும் உண்டு அப்பனே. கிருஷ்ணன் ராமனான பிரம்மராயர் அந்தணர்தான். அவர் இப்பொழுது சேனாதிபதி. அரசருக்கு அடுத்த பதவி, இளவரசருக்கும் மேம்பட்டவர். அவசியமெனில் பட்ட மகிஷியையும் கைது செய்யலாம் என்று அவருக்கு எழுதி கொடுக்கப்பட்டு இருக்கிறது. கிருஷ்ணராமருடைய யுக்தியால், போர் தந்திரத்தால் பல யுத்தங்களில் சோழ பேரரசர் ஜெயித்து இருக்கின்றார். சக்கரவர்த்தி வெற்றி வாகை சூடவும் உயிர் தப்பிக்கவும் கிருஷ்ணன் ராமன் காரணமாக இருந்திருக்கின்றார். இந்த சோழ தேசத்து நிர்வாகம் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கு அவரும் ஒரு காரணம். அப்படி என்ன அவரை கொண்டாடிவிட்டீர்கள்? அவருக்காக அந்தணர்களை என்ன சிறப்பித்து விட்டீர்கள்? குறை சொல்ல வருகின்ற வாய் கொண்டாடவும் வரவேண்டுமல்லவா? பிரம்மராயருக்கு கீழே இருக்கின்ற அலுவலர்கள் அந்தணர்கள். அவர்கள் பெயர் கூட சக்கரவர்த்திக்கோ இளவரசருக்கோ தெரியாது. ஆனால் அவர்கள்தான் இந்த சோழ தேசத்து நிர்வாகத்தின் ஆணி வேர்கள். அவர்கள் எந்த விதமான கிரீடமும் நீங்கள் அணிவித்து விடவில்லை, எந்த பட்டயமும் கொடுத்து விடவில்லை. அவர்கள் எதுவும் எதிர்பார்க்கவில்லை. நம்மை நாமே தரக்குறைவாக பேசுவது நல்லதல்ல. இது பலவீனம். வேறு எந்த இனத்தாரும் தங்களை தாங்களே குறை கூறி கொள்ளுவதில்லை. முன்னிலும் ஒற்றுமையாக இருக்கின்றார்கள். நாம் மட்டும் ஏன் பிளந்து போய் கிடக்கின்றோம் என்று எனக்கு புரியவில்லை. இன்னும் கேட்கப் போனால் இந்த பிளவு அதிகமாகி விடுமோ என்ற பயம் வந்திருக்கிறது. எதனால் அந்த பயம் தெரியவில்லை. காரணம் இல்லாது அந்தணர் கூட்டம் பிளவுபடுமோ என்கின்ற பயம். யோசித்து பார்க்கின்ற போது இந்த பாதுகாப்பின்மையால் அவர்கள் வேறு வேலைக்கு போய்விடக்கூடிய நிர்பந்தங்கள் அதிகம் உருவாகுமோ என்ற பயம் இருக்கிறது.
எதனால் அப்படி சொல்கிறீர்கள்? என் மகனை வைத்து சொல்கின்றேன். என் ஐம்பத்தைந்து வயதில் பிறந்த மகன் இவன். ஆடல் பாடல் என்று இருக்கின்றானே தவிர அவனுக்கு வேதம் படிப்பதில் நாட்டம் வரவில்லை. நாற்பது முறை விதவிதமாய் தண்டித்த பிறகும் அவனுக்கு எந்த பாடமும் முழுமையாய் பிசிறின்றி சொல்ல வரவில்லை. மனனம் செய்வதில் மனம் வரவில்லை. மனம் எங்கேயோ கட்டுத்தறியாக சுற்றி கொண்டிருக்கிறது. என் மகனுக்கு மட்டுமல்ல, தஞ்சையை சுற்றியுள்ள பல கிராமத்து இளைஞர்களின் முகத்தில் அமைதியை விட பரவசமும் பரபரப்பையும் தான் நான் பார்க்கின்றேன். அவர்கள் கூடி கூடி உட்கார்ந்து பேசுகின்ற விஷயத்தை தொலைவில் உட்கார்ந்து செவிமடுக்கின்றேன். நான் தூங்குவதாக அவர்கள் நினைத்து கொண்டு மெல்லிய குரலில் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த பேச்சு அவ்வளவு சுத்தமாக இல்லை. மீண்டும் நாளை நூற்றி முப்பதாவது அத்தியாயத்தை தொடரலாம். நன்றி, வணக்கம்.